Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து இந்தியன் ஆர்மிக்காக நிறைய இளைஞர்கள் காத்துட்டு இருந்தீங்க. சென்னை ஏஆர்ஓக்கான நோட்டிபிகேஷன் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ சென்னை ஏஆர்ஓல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், அதற்கான எக்ஸாமினுடைய ப்ரொசீஜர் என்ன, வயசு என்ன, அதனுடைய பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் எப்படி இருக்கும், ரெக்ரூட்மெண்ட் ரேலி பிசிக்கல் எப்படி இருக்கும்ன்றதை பத்தின டீடைல்டு வீடியோ காலையிலே நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கு அடுத்ததாக வீடியோவில் வந்து நாங்கள் சொல்ல தவறிய ஒரு விஷயம், ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாம் எப்படி அட்டன் செய்வது. அதாவது வழக்கம் போல இல்லாமல் இந்த ரேலியில வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. அதாவது வந்து phase one, phase two of examination சொல்லிட்டாங்க. ஃபேஸ் டூ வந்து ரெக்ரூட்மெண்ட் ரேலி, அதாவது நீங்க பிசிக்கல் பண்ணுவீங்கல்ல, ரன்னிங் எல்லாமே, அதெல்லாமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணி விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஃபேஸ்ல தூக்கி போய் மாத்தி விட்டாங்க. அப்ப ஃபேஸ் ஒன் என்னதான் நமக்கு சொல்ல வருதுன்னா ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷனை பத்தி தான் சொல்ல வருது. இந்த ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷனை எப்படி அட்டன் செய்யறதுன்னு சொல்லிட்டு அக்னிபாத் ஸ்கீம்லேயே அந்த டெஸ்ட்டை எப்படி அட்டன் செய்யணும்னு சொல்லிட்டு இந்தியன் ஆர்மியுடைய வெப்சைட்ல வச்சிருக்காங்க. ஸோ கைஸ், நீங்க உங்க வீட்ல இருந்தே அதை தாராளமா எழுதி பார்க்கலாம் ஒரு டெஸ்ட்டை. ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்க எப்படி அட்டன் பண்றதுன்ற ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டர் வீடியோல. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம் வந்துருச்சு. இந்த ரிட்டன் எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆனா மட்டும்தான் நம்மளால அடுத்த ரேலி பிசிக்கலா ஃபிட்டா இருக்குமா இல்லையான்றதையும் நம்ம போய் நம்ம ஷோ பண்ண முடியும். ஸோ அதனால ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கான புக்ஸ் வந்து எங்களுடைய முப்படை ட்ரைனிங் அகாடமில அவைலபிளா தான் இருக்கும். உனக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய புக் பர்ச்சேஸ் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ வந்து நல்லபடியா போய் நல்லபடியா படிச்சு பயன்பெறுங்க. ஏன்னா ரிட்டன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது, நெகட்டிவ் மார்க்லாம் வேற இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே எப்படி அட்டன் பண்ணணும்ன்றது டீடைல்டு வீடியோ போடுறேன், பயப்படாதீங்க. ஆன்லைன்ன்றதுனால ஆன்லைனும் நமக்குலாம் சர்வ சாதாரணம் தான். ஃபோன்ல எவ்வளவோ டெக்னாலஜி விஷயத்தை யூஸ் பண்ணலையா, அது என்ன ஜுஜுபி மேட்ரு தான், பண்ணிடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. ஆன்லைன்ல எப்படி பண்றோன்றதை நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர்ல உங்களுக்கு ஷோ பண்றேன். Thank you.
வந்து நான் எப்படி வந்து ஆன்லைன் போர்ட்டலை வந்து அக்சஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதற்கான வீடியோ தான் போடுறேன். இங்க பாருங்க, கூகுள் குரோம்ல போயிட்டு இந்தியன் ஆர்மின்னு சர்ச் பண்ணுங்க. இந்தியன் ஆர்மின்னு சர்ச் பண்ண உடனே இதெல்லாம் வருமா? ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜாயின் இந்தியன் ஆர்மின்றதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு கேப்டச்சா கோடு ஒன்று வரும். ஏன்னா இதை கொடுத்தாதான் உங்களால வெப்சைட்குள்ளே என்டர் ஆக முடியும். இப்போ நான் அதை கொடுக்குறேன். ஸோ அவங்க கேட்டிருக்கிறது கேப்ஸ்ல Y three five G Z N. ஓகேவா? ஸோ இதை கொடுத்துட்டு என்டர் வெப்சைட் குள்ள போனோடனே வெப்சைட் குள்ள நம்ம என்டர் ஆயிடுவோம். என்டர் ஆன உடனே அக்னிபாத், இங்க பாருங்க அக்னிபாத்னு இருக்கு. இந்த அக்னிபாத் ஸ்கீம்ல லாஸ்டா போனீங்கன்னா பிராக்டிஸ் டெஸ்ட்னு இருக்கு. ஸோ பிராக்டிஸ் டெஸ்ட்டை கொடுத்த உடனே அது தனியா நான் ஒரு வெப் போர்ட்டல் உனக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கட்டுமா, இந்த சைட்டை ஓப்பன் பண்றதுன்னு கேட்கும். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எஸ் கொடுத்தீங்கன்னா தனியா ஒரு பேஜ்ல உனக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அதாவது சிபிடிக்கான இது வந்து லோட் ஆக ஆரம்பிக்கும். இதை பாருங்க, லோட் ஆயிடுச்சு. லோட் ஆன உடனே இந்த இடத்துல உனக்கு எந்த கேட்டகரிக்கு நீ அப்ளை பண்ண போறேன்னு கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இருக்கு இங்க. ஏன்னா எல்லாமே வந்து இவங்க எதுவா மாத்தி விட்டாங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமா மாத்தி விட்டாங்க. அக்னிவீர் டெக்னிக்கல் இருக்கு, Agniveer clerk, store keeper technical இருக்கு.
அக்னிவீர் ஜெனரல் டியூட்டி இருக்கு, இல்ல ட்ரேட்ஸ்மேனுக்கு இருக்கு. அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன்ல டென்த் பாஸ், எயித்து பாஸ், இந்த மாதிரி தனித்தனியா இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போறது ஜெனரல் டியூட்டி ஜிடி போடுறது. இப்போ அக்னிவீர் ஜிடி நான் கிளிக் பண்ணிட்டேன். அதாவது உனக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அதை கிளிக் பண்ணிடலாம். நான் ஜிடி கிளிக் பண்ணிட்டு கோ அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இதுவே வந்துடும் உனக்கு. அது வந்து ஆனா எக்ஸாம் அப்ப வேற வரும். இப்போ அதுவே எனக்கு ஒரு பேர் பாருங்க, விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எனக்கு ஒரு பிளேயரை கொடுத்துருச்சு. என்னுடைய சிஸ்டம் நேம் இதுதான் சொல்லிடுச்சு. அதுவே ஒரு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் போட்டுக்குச்சு. ஆனா உனக்கு அங்க ஆல் டிக்கெட்ல கொடுத்துருப்பாங்க, அதை தான் நீங்க போட்டு என்டர் பண்ற மாதிரி இருக்கும். பண்ணதுக்கு அப்புறமா சைன் இன் இப்படி கொடுத்த உடனே உன்னுடைய எக்ஸாம் பேஜ் ஷோ ஆயிடும். இந்த இடத்துல இருக்கு பாருங்க, கொஸ்டின் வந்து இங்கிலீஷ், கீழே ஹிந்தின்னு இருக்கும். ஸோ இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தி, நீ ரெண்டுத்துல எது வேணா மாத்திக்கலாம். ஸோ ஹிந்தில யாருமே படிக்க போறதில்ல, இங்கிலீஷ் தான். ஸோ டிஃபால்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் வச்சுக்கோங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் உனக்கு தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தா பாருங்க, இந்த மாதிரி இருந்தா இந்த கொஸ்டினுக்கு நீ போல, அதாவது சிமெண்ட் கலர்ல உன் கொஸ்டின் நம்பர் இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணல, உன் கொஸ்டினை இன்னும் நீ பார்க்கல. சிவப்பு கலர்ல போயிடுச்சுன்னா அந்த கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் பண்ணல, ஆனா பார்த்திருக்க, ஆன்சர் பண்ணல. பச்சை கலர்ல வந்துருந்துச்சுன்னா அந்த கொஸ்டினை பார்த்தும் இருக்க, ஆன்சரும் பண்ணி இருக்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி லாவெண்டர் கலர்ல வந்துச்சுன்னா அந்த கொஸ்டினை பார்த்திருக்க, மார்க்டு ஃபார் ரிவ்யூன்னு மட்டும் கொடுத்துருக்க. அதாவது வந்து அப்புறமா வந்து பாக்குறேன், எனக்கு இப்ப ஆன்சர் தெரியல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க, அதே மாதிரி லாவெண்டர் கலர்ல வந்து இங்க அதுக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர்ல இருக்கா சின்னதா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டினை பார்த்தும் இருக்க, ஆன்சரும் பண்ணிருக்க, ஆனா அதை ஃபைனலா சப்மிட் பண்ணாம என்ன பண்ணிருக்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒத்தி போட்டிருக்க. ஸோ இது மாதிரி தான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். இதெல்லாம் நான் உனக்கு அந்த உள்ள போனோன்னே எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போதைக்கு இது இருக்கா, ஓகே நெக்ஸ்ட்னு கொடுத்துரு. இந்த இடத்துல நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு திருப்பி உங்க லாங்குவேஜ் கேட்கும், இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு டயலாக் பாக்ஸ் இருக்கும், இதை டிக் பண்ணிக்கோமா. இந்த இடத்துல இங்கிலீஷ்னு கொடுத்துட்டு இந்த டயலாக் பாக்ஸை டிக் பண்ணாதான் உனக்கு இங்க வந்து எனேபிளே ஆகும். இப்போ I am ready to begin, நான் டெஸ்ட் ஆரம்பிக்க ரெடி அப்படின்றத இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உன்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆகும். ஸோ மேலே போய் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, மேக்ஸ் இருக்கு, ரீசனிங் இருக்கு. உனக்கு எந்த சப்ஜெக்ட் முதல்ல போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகலாம். ஓகேவா? ஸோ எனக்கு வந்து இப்போ ரீசனிங் தான் சார் ஃபர்ஸ்ட் ஈஸி, அஞ்சே கொஸ்டின் தான் இருக்கு பாருங்க சார், இதை நான் போட்டுறேன் அப்படின்னா ரீசனிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரீசனிங்கை ஓப்பன் பண்ண உடனே உனக்கு அங்கே பேப்பரும் பென்னும் கொடுத்துருவாங்க உனக்கு. ஸோ அதை வச்சு நீ பண்ண வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, if Tom means forty eight, Tilk means twenty seven, Harry stands ஃபார்னு கேட்குறாங்க. அப்ப டாம்னா என்னன்னா டி வந்து இருபதாவது லெட்டர், ஓ பதினஞ்சாவது லெட்டர், எம் பதிமூணாவது லெட்டர், எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு என்ன வருதுன்னா நாற்பத்தெட்டு. அப்ப டாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதோட இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் எல்லாம் கூட்டினா என்ன வருது நாற்பத்தெட்டு. அப்ப ஹாரின்ற அது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வரும்னா அறுபதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா நான் சொல்றேன் எக்ஸாம்பிளுக்கு. அறுபதுன்னு இருந்துச்சுன்னா அந்த அறுபது இப்படி கிளிக் பண்ணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எதனா கிளிக் ஒன் ஒன்ஸ் நீ கிளிக் பண்ணிட்டா மாத்த மட்டும் தான் முடியும். புரியுதா? இப்ப இதுல எல்லாம் பாருங்க, கிரே கலர்ல இருக்கா, அந்த கொஸ்டின்லாம் நான் இன்னும் பார்க்கலன்னு அர்த்தம். இப்ப இது சிவப்பு கலர்ல இருக்குன்னா நான் இன்னும் ஆன்சர் பண்ணல. இப்ப நானு ஆன்சர் பண்ணிட்டேன், அறுபதுன்னு ஆன்சர் பண்ண உடனே சேவ் நெக்ஸ்ட் இப்படி கொடுத்த உடனே என்ன ஆகுது பார், சேவ் நெக்ஸ்ட் கண்டிப்பா கொடுக்கணும். சேவ் நெக்ஸ்ட் கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சு? பச்சை கலர்ல வந்துருச்சு. அப்ப அந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன் அர்த்தம். இப்ப இந்த கொஸ்டின் பாக்குறேன். ஹேட், தொப்பி. தொப்பி எங்க இருக்கும்? தலையில இருக்கும். ஸ்பெக்டக்கல்ஸ், கண்ணாடி. கண்ணாடி எங்க போடுவோம்? தொப்பியை தலையில போடுவோம், கண்ணாடி கண்ணுல தான் போடுவோம். கண்ணாடி. ஓகே, இதுவும் சேவ் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டேன். இப்ப மூணாவது கொஸ்டின் பாக்குறேன். ஏய், இது என்னப்பா கோடிங் டி கோடிங்ல இருந்து கேட்டிருக்காங்க, ஏதோ மாத்திருக்காங்களே, சரி எனக்கு இது கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு நேரம் ஆகும், நான் அப்புறமா வந்து கண்டுபிடிக்கிறேன்னு நீ யோசிச்சனா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இங்க கீழே பாருங்க, மார்க் ஃபார் ரிவ்யூன்னு இருக்கா? மார்க் ஃபார் ரிவ்யூ அண்ட் நெக்ஸ்ட்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா கொஸ்டின் எப்படி மாறிடுச்சு? லாவெண்டர்ல மாறிடுச்சு. அப்ப அந்த கொஸ்டினை நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லும் பொழுது அந்த கொஸ்டின் லாவெண்டர் கலர்ல மாறிடும். மாறின உடனே நீ கொஞ்ச நேரம் கழிச்சு போய் அந்த கொஸ்டினை பார்க்கணும். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்கான், ten sixteen twenty one twenty five. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன வரும்னு கேட்கறாங்க. சோ பத்து பதினாறு ஆறு கூட்டியிருக்காங்க, அடுத்து அஞ்சு கூட்டியிருக்காங்க, அடுத்து நாலு கூட்டியிருக்காங்க, அடுத்தது மூணை தான் கூட்டணும். மூணை கூட்டினா இருபத்தெட்டு. போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறம் யோசிக்கிறேன், இது ஒருவேளை டவுட்டா இருக்குமோ, சரி போட்டு வச்சுட்டோம், இப்பயும் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தனா இப்ப எப்படி இருக்கு பாருங்க, லாவெண்டர் கலர்ல மேல ஒரு பச்சை மார்க். அப்போ லாவெண்டர் கலர்ல வந்து ஒரு பச்சை மார்க் வந்துருந்துச்சுன்னா இந்த கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் பண்ணிட்டு மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்துருக்க. ஆனா இந்த கொஸ்டினுக்கு வெறும் மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்துருக்க, ஆன்சர் பண்ணல. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஃபைனலா உன்னுடைய டெஸ்ட்டை நீ சப்மிட் பண்றதுக்குள்ள இந்த ரெண்டுத்துல அந்த இந்த ரெண்டுத்துல இந்த மூணாவது நம்பர் கொஸ்டின் இருக்கு பாரு, அதை நீ எதுவுமே பண்ணலனாலும் தப்பு இல்லை. ஆனா இந்த நாலாவது நம்பர் கொஸ்டினை ஒண்ணு கரெக்ட் பண்ணிடணும், இல்லைன்னா ரிமூவ் பண்ணி சிவப்பு கலர்ல மாத்தி விட்டுடணும். ஏன் சார் அப்படின்னா இதை நீ என்ன பண்ணணும், டவுட்ல தான் வச்சிருக்க. சப்போஸ் இதனுடைய ஆன்சர் இல்லைன்னா அது என்ன எடுத்துக்கும்னு பாத்தீங்கன்னா அதை ஆன்சரா எடுத்துக்கும். இப்ப நீங்க அது மார்க் ஃபார் ரிவ்யூன்னு கொடுத்துருக்கீங்களே, அதை என்ன பண்ணிடும், ஆன்சரா எடுத்துக்கும். அதுவே ஆன்சரா எடுத்துக்கிட்டு அதுக்கும் நெக தப்பா போட்டிருந்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் எடுத்துக்கும். அப்போ இந்த மாதிரி பச்சை கலர்ல வந்துருந்துச்சுன்னா அந்த கொஸ்டினும் வேலிட் தான், உன்கிட்ட எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய கொஸ்டின் தான். ஆனா மூணாவது கொஸ்டின் வெறும் மார்க் ஃபார் ஆன்சர் எதுவுமே நீ மார்க் பண்ணாம தான் கொடுத்துருக்க, அதனால அந்த கொஸ்டின் அது என்ன பண்ணாது, கணக்குல எடுத்துக்காது. இப்ப இங்க பாருங்க, இந்த கார்னர்ல டைம் ஓடினே இருக்கு. இந்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த சப்மிட் பட்டனே உனக்கு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா தான் உன்னால டெஸ்ட் என்ன பண்ண முடியும், சப்மிட் பண்ண முடியும். இப்போ எனக்கு முடிஞ்சிச்சுன்னா நீ ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் போயிட்டு, இப்போ நான் எனக்கு ரீசனிங் முடிச்சிட்டேன் சார் ஈஸியா, இப்போ ஜென்ரல் நாலேஜ் போயிட்டு எந்த ஸ்டேட் வந்து தமிழ்நாடோட பவுண்டரியை ஷேர் பண்ணல, which state among the following does not share land boundary with Tamil Nadu, Tamil Nadu கூட எது பவுண்டரியை ஷேர் பண்ணலன்னா தெலுங்கானா அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தா பச்சை. அகமதாபாத் எந்த ரிவர் நதிக்கரையில இருக்குன்னா சபர்மதி ரிவர்ல இருக்கு. சோ அதை கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட்னு கொடுத்தா முடிஞ்சிருச்சு. Who is presently the foreign minister of India? யார் இப்போ ஃபாரின் மினிஸ்டர்னா ஸ்மிருதி இரானி, அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ், ஏ கே ஆண்டனி. அருண் ஜேட்லி அவங்க இல்ல, ஏன்னா அவர் இறந்துட்டாரு. சுஷ்மா ஸ்வராஜும் இறந்துட்டாங்க. சோ ஸ்மிருதி இரானியா ஏ கே ஆண்டனி, ஏ கே ஆண்டனி இருக்க வாய்ப்பு இருக்கு. சோ சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். அடுத்து the famous book of Gita Govinda. Geetha கோவிந்தாவை எழுதுனது யாருன்னு கேக்குறாங்க. கீதா கோவிந்தா எழுதுனது ஜெயதேவ். சோ ஆன்சர் எனக்கு டவுட்டா இருக்குன்னா என்ன பண்ணுங்க, மார்க் ஃபார் ரிவ்யூ கொடுத்துருங்க. ஸோ ஆன்சர் எனக்கு தெரியலன்னா மார்க் ரிவ்யூன்னு கொடுத்துருங்க அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சப்போஸ் நீ ஆன்சர் மார்க் பண்ணிட்டு எனக்கு எல்லாமே டவுட்டா இருக்குன்னா கிளியர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா அது கிளியர் ஆயிடும். ஓகேவாமா, மாத்தலாம் முடியாதுன்னு இல்லை. இப்போ பாருங்க, இந்த ரெண்டாவது கொஸ்டின் போறேன், சபர்மதின்னு போட்டிருக்கேன். இப்போ கிளியர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தா அது போயிடும், அந்த பாயிண்ட் போயிடும். ஓகேவா? அவ்வளோதாம்மா, இதுதான் எக்ஸாம். கடைசி வரையும் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் குத்துனே இருக்கணும். ஒரு ஒரு கொஸ்டினும் மார்க் பண்ணும்போது சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்கல அப்படின்னா என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஆன்சர்ஸ் வந்து சேவ் ஆகாம போயிடும். அப்புறமா ஃபைனலா அதுவே டிக் பண்ணதெல்லாம் சேவ் பண்ணி எடுத்துக்கும். அதனால சேவ் அண்ட் நெக்ஸ்ட்ன்றது கம்பல்சரி கொடுக்கணும். முன்னாடி கொஸ்டின் வரணும்னா ப்ரீவியஸ் கிளிக் பண்ணா கூட முன்னாடி கொஸ்டின் வர முடியும். ஸோ ஃபைனலா உனக்கு எப்போ சப்மிட் கொடுக்க முடியும்? இந்த டெஸ்ட்டுக்கான டைம் டியூரேஷன் ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறமா தான் உன்னால சப்மிட் கொடுக்க முடியும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் எக்ஸாம் போர்ட்டலை எப்படி அக்சஸ் பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வீட்டில் எல்லாருமே அவங்கவுங்க கேட்டகரி ஆஃப் ஒர்க் என்னன்றதை செலக்ட் பண்ணிட்டு டெஸ்ட்டை அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Guys, all the very best for your online based examination. First time attend பண்ற பயப்படாம பண்ணு, தாறுமாறு தக்காளி சோறு தான். ஓகேவா? போட்டு வந்துட்டே இரு, ஜாலியா வேலைக்கு போயிடுவேன். ஓகேவா? Thank you guys.